ஒரு அமலை அறிவித்து அதை செய்தால் உலக கொள்வான் அவரிடத்தில் அந்தஸ்துகள் உயர்த்தப்படும் தங்கும் வெள்ளிகளை அவனுடைய பாதையில் கொடுப்பதை விடவும் அவனுக்காக எதிரிகளை போர்க்களத்தில் சந்தித்து உங்களுடைய வாழ் அவர்களுடைய கழுத்துக்கு நேராக செல்வதை விடவும் அவர்களுடைய உங்களுடைய கழுத்துக்கு நேராக வருவதை விடவும் சிறந்த அமலை உங்களுக்கு அறிவிக்கவா சொல்லுங்கள் அல்லாஹுடைய தூதரே விக்குருல்லா அல்லாஹுடைய விக்கர் நினைவு அல்லாஹ் கூறுகிறான் அல்லதீன அமனு وَتَطُمَئِنُّ قُلُوبُهُم بِذِكْرِ اللَّهِ أَلَا بِذِكْرِ اللَّهِ أَلَا بِذِكْرِ اللَّهِ تَطُمَئِنُّ الْقُلُوبُ سبحان الله. முؤமின்களின் உள்ளம் ಅಲ್ಲாவின் நினைவால் தான் சாந்தி பெறும். அல்லாஹ்வின் நினைவில்தான் உள்ளத்தின் நிம்மதி இருக்கிறது. அல்லாஹ் கூறுகிறான் நபியை பார்த்து நபியே, அவனுடைய வார்த்தைகளால் உங்களுடைய உள்ளம் நெருக்கமாக இருப்பதை நான் அறிகிறேன். என்ன செய்யுங்கள் ஃஸப்பிஹ் பிஹம்தி வக்கும் மினஸ் சஜித். அல்லாஹுவை புகழுங்கள் அல்லாவிற்கு சுஜூது செய்யுங்கள் அல்லா நீக்குவான் கவலை நபிக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய வழிமுறை நிறைய தந்தை இல்லை தாய் இல்லை உறவினர் இல்லை தோழர்கள் இல்லை மீன் வயிற்றில் சிக்கி தவிக்கிறார் சின்னார்கள்

அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் நபி யூனுஸ் அவர்கள் கூறியே லா இலாஹ இல்லா انت சுப்ஹானக இன்னி குன்து மின் adh-தால்மீன் இந்த ஒரு zikrை ஒருவர் செய்து அல்லாஹ்வை அழைத்தால் அல்லாஹ் அந்த அழைப்பிற்கு பதில் கொடுக்காமல் இருப்பதில்லை சுப்ஹானல்லாஹ் அடுத்து மிக அழகான zikr ஹு அல்லா ஹஸ்புன் அல்லாஹுவல் வகோஹ் போதுமானவன் அவனே எனக்கு பொறுப்பாளன் இப்ரோஹி நெருப்பில் வீசப்படும் பொழுது சொன்னார் ஹஸ்புன் அல்லு எனக்கு போதுமானவன் அவன் பொறுப்பாளன் அல்லா நெருப்பை குளிர்ச்சி தரக்கூடியதாக மாற்றினான் சகாபாக்கள் சொல்லுவார்கள் எதிரிகள் எல்லாம் உங்களுக்கு எதிராக ஒன்று கூடி விட்டார்கள் சொல்லுவார்கள் தோழர்கள் அவங்களுடைய ஈமான் அதிகரிக்கும் எங்களுக்கு அல்லாஹ் ஒருவன் போதுமானவன் சாத்திமா அருது அல்லாஹ் என்ஹா கடினம் படுகிறார்கள் வேதனைப்படுகிறார்கள் கைகளெல்லாம் தூதருடைய மகளுக்கு காய்ச்சி விடுகிறது ஒரு அடிமையை கேட்போம் என்று அல்லாவுடைய தூதருடைய தூதரிடத்திலே முறையிடப்படுகிறார்கள் அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் சாத்திமா அடிமை கிடைப்பதை விடவும் சிறந்த ஒன்றை உன் கவலைகள் நீங்குவதற்கு சொல்லவா நீ உறங்கச் சென்றால் சுஹான் அல்லா முப்பத்தி மூன்று தடவை அல்ஹந்து மூன்று தடவை அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நான்கு முறை கூறினால் இந்த அடிமை கிடைத்து உன் துன்பம் நீங்குவதை விட இதுவேளானது அடிமை கிடைத்து துன்பம் நீங்குவதை விட அது மேலானது என்று அல்லாஹ் தூதர் தூரர் முகம்மது ரசூரு அல்லாஹ் சொல்லல்லாஹ் சொன்னார்கள் செல்லம் உள்ளத்திற்கு மன நிம்மதியை ஏற்படுத்தும் கவலையா ஸ்தோகுபிருல்லா ஸ்டோகுஃபிருல்லா ஸ்டோ துன்பம் மேற்கொண்டுகிறதா சுஹேன் அல்லாஹ் சுஹேன் அல்லாஹ் சுஃபானல்லாஹ் பிரச்சனை தவிர்க்க முடியாத பிரச்சனைகள் பள்ளிக்கு செல்லுங்கள் தனிமையில் உட்காருங்கள் யார் தனிமையில் உட்கார்ந்து அல்லாவை நினைத்த காரணத்தால் அவர்களுடைய கண்களில் இருந்து கண்ணீர் ஓடியதோ நாளை மறுமையில் அரிசின் நழலில் அல்லா அவருக்கு நிழல் இது இதுமீன்களுக்கு இன்று பல முனா முஸ்லிம் போர்வையில் இருக்கக்கூடிய பலருக்கு மன நிம்மதி எதில் தெரியுமா எதில் மியூசிக் மியூசிக் சினிமா பாடல்களை அவர்களுடைய காதுகள் கேட்பது நிம்மதி எதை அல்லா சபித்தானோ எதை தூதர் சபித்தார்களோ அது இன்று முஸ்லிம்களுக்கு அலர் சமூகம் இது யார் காட்டிய வழிமுறை சினிமாவில் இருந்து என்று முஸ்லிம்களை பிரிக்க முடியவில்லை சினிமா பாடல்கள் கேட்காத முஸ்லிம் மொபைல் எடுத்து பாருங்க பாருங்க என் மொபைல்ல சினிமா பாடல் இல்ல அப்படின்னு எத்தனை பேர் சொல்ல முடியுங்க சொல்லுங்க அங்க ஆண்டி வைரஸ்க்கு குர்ஆன் பயன்படுத்திப்பாங்க எதுக்கு? ஃபோன் கடக்க கூடாது இல்ல வரக்கத்துல குர்ஆன்ல ஃபோன்ல அதுக்கு குர்ஆன் வேணுமா இருக்கு. லா இல்லல்லாஹ் இரவில் தூங்கும் பொழுது மியூசிக்கை கேட்டுவிட்டு உறங்குகிறான் தூக்கம்ப போதா வருது அவனுக்கு. சுப்ஹானல்லாஹ் என்ன வரல? அல்ஹம்துலில்லாஹ என்ன வரல? அல்லாஹ் என்ன வரல? காதுல ஹெட்போன் மாட்டி மியூசிக்கை கேட்டாதான் வருதுன்னா சொல்லுகிறேன் உங்கள் கல்பு செத்துவிட்டது கல்பை கேளுங்கள் உடல் மட்டும்தான் உயிரோடு இருக்கு ஹராமில் இன்பம் கண்டால் உடல் உயிரோடு இருக்கிறது உள்ளம் விட்டது உள்ள உயிரோடு இருந்தால் கேட்டால் வெறுக்கும் அறுவருப்பு தன்மை ஏற்படும் இதை விட்டு ஓட என்ன ஏற்படும் சஹாபாக்கள் சொல்லுவார்கள் இசையும் குரானும் ஒரே காதில் ஒன்று சேராது

குறைஞ்சு யார் தெரியுமா முனாஃபிக்கு யார் தெரியுமா குரானில் அல்லா சொல்லக்கூடிய தன்மை அல்லாஹுவை குறைவாகவே திக்கர் செய்வார் யாரு யாருங்க பெரியவங்களே யாருங்க தாய்மார்களே யார் இவ அல்ல குறைவாக திக்கர் செய்வாங்க إن سبحان الله الحمد لله الله أكبر لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين حسبنا الله نعم الوكيل سبحان الله وبحمده بحمده عدد خلقه وَرِضَأَ نفسه و عرشه و كلماته بح أولم أفضل ويل بكم إيمانه دو كورينا قلب أفضل يقودش يلوم நமக்கு விக்கிரல்லாம் நமக்கு வந்து பறக்கத்துக்கு எதுக்கு பறக்கத்து சுபானல்லா என்ன அர்த்தம் தெரியாது ஆனா சுபானல்ல சுபானல்ல சுபான தஸ்மி பண்ணி ஊட்டிக்கிட்டே இருப்பாரு ஊட்டிக்கிட்டே இருப்பாரு கையில ஒரு மிஷின் வச்சு தட்டிக்கிட்டே இருப்பாரு எவ்வளவு சொன்னீங்க ஆயிரம் முறை ரெண்டாயிரம் முறை என்னத்த அர்த்தம் தெரியாது அலமதுல்ல என்ன அர்த்தம் தெரியாது இத்தனை வருஷம் தோறீங்கல்ல ஹமிதா என்ன அர்த்தம் என்ன அர்த்தம் சமி அல்லாஹு என்ன அர்த்தம் இந்த கூட்டத்துல எழுப்பி கேட்டா நூத்தி தெரியாது பாதுகாத்தவர்களை தவிர ஏன் ஆர்வம் இல்லைங்க கல்பு ஒன்று சேரல கல்பு அமைதி கிடைக்கல கல்புக்கு நிம்மதி கிடைக்கல சமி அல்லா ஹமீதா புகழப்படுவதை அல்லாஹ் செவியேற்கிறான் என்று சொல்லும் பொழுது அப்படியா அல்லாவை புகழ வேண்டும் அடையும் இந்த பத்து கவலைகளை நீக்கக்கூடிய வழிகள் இதை செய்தால் அல்லாஹ் இம்முடைய கவலைகளை நீக்குவார் இறுதியாக என்னதான் கவலைகள் நீங்கினாலும் என்னதான் துன்பம் நீங்கினாலும் ஒரு ஒரு உண்மையான மகிழ்ச்சி இந்த உலகத்தில் அல்ல அல்லமது கேட்கப்பட்டது உண்மையான மகிழ்ச்சி எப்போது கோடிகளை கட்டும் பொழுது ராயல் காரில் வளம் வரும் பொழுது அல்லது பெரிய பெரிய பில்டிங்கை வாங்கி மிகப்பெரிய சொத்துக்களை குவிக்கும் பொழுது அழகிய மனைவிமார்களை திருமணம் முடிக்கும் பொழுது அழகிய பிள்ளைகளை பெருக்கும் பொழுது உலகத்தில் மிகப்பெரிய அரசனா மாறும் பொழுது சொன்னாங்களா அஹ்மது சுனாகில் ஒரு முக்மினுடைய உண்மையான மகிழ்ச்சி சொர்க்கத்தில் அவன் எடுத்து வைக்கும் முதல் எட்டில் ஒரு உமினுக்கு எதுவும் திருப்தி அளிக்காது இந்த உலகத்திலும் மறுமையிலும் ஒன்றை செகிறார் மறுமையில் சொல்லுவான் சொர்க்கத்தில் நுழைவான் அல்லாஹ் அழைப்பான் ஹல் ரௌன்றைச்சோம் திருப்தி கொண்டீர்களான் எப்படி அல்லாஹ் திருப்தி கொள்ளாமல் இருக்க முடியும் உங்களுக்கு கொடுத்த இந்த சொற்கங்களை அருகொடைகளை விட சிறந்ததை உங்களுக்கு கொடுக்கலாம் என்ன இருக்க முடியும் அல்லாஹ் கூறுவான் தினம் என் நான் இதற்கு மேல் உங்கள் மீது நான் கோபமே படமாட்டேன் என்று அல்லாஹ் கூறுவானே அந்த வார்த்தையை அந்த மும்மின் இந்த இரண்டு காதல் கேட்கும் வரை அவனுக்கு உலகத்திலே எது வந்தாலும் எது வரவில்லை என்றாலும் துன்பம் வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் செல்வம் வந்தாலும் வறுமை வந்தாலும் இந்த உலகத்தில் எது கிடைத்தாலும் கிடைக்கவில்லை என்றாலும் அவனுக்கு எதுவும் நிம்மதி அல்ல அவனுடைய உண்மையான நிம்மதி இந்த வார்த்தையில்தான் தான் சொர்க்கம் தான் ஒரு முக்மீனுடைய உண்மையான மகிழ்ச்சி இந்த உலகம் தற்காலிகமானது இதில் நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம் உங்களுக்கு சைக்கிள் தான் இந்த உலகத்தில் மரணம் வரையும் இருக்கலாம் அல்லது நீங்கள் பென்சு காரிலும் உலா வரலாம் மிகப்பெரிய கட்டிடங்களை நீங்கள் கட்டி இருக்கலாம் அல்லது நாடு மூலம் வீட்டில் தான் உங்களுக்கு இருப்பிடமும் அமைந்திருக்கலாம் வறுமையும் கவலையும் தான் உங்களை வாட்டலாம் அல்லது சந்தோஷமும் மகிழ்ச்சியும் தான் இந்த உலகத்தில் நிலைத்திருக்கலாம் ஆனால் ஏதுவும் இந்த உலகத்தில் யாருக்கும் நிரந்தரம் அல்ல இன்று மரணமானால் எல்லாம் அவரை விட்டு விரண்டு ஓடும் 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 செல்வம் ஓடும் பதவி ஓடும் குழந்தை ஓடும் மனைவி எதுவும் அவனுக்கு சொந்தமாக இருக்காது அவரவர்கள் சொன்னார்கள் கபுர்களை பார்த்து வாசிகளை எதை சேர்த்துச் சென்றீர்கள் செல்வம் என்று வேறொருவர் அனுபவிக்கிறார் வீடு வேறொருவர் தங்கி இருக்கிறார் பதவி வேறொருவர் அனுபவிக்கிறார் நீங்கள் உங்களுக்காக நினைத்து வைத்த மனைவிமார்களும்

வாருங்கள் அந்த அடைவதற்கு இந்த பத்து நிபந்தனைகளை பத்து செயல்களை யார் தங்களுடைய தொடர்ந்து செய்து வருகிறார்களோ வாழ்வில் எல்லா அவருடைய அல்லாஹ் மகனார் பெரியவர்களே சிறியவர்களே தாய்மார்களே குழந்தைகளே என எல்லோருக்கும் எனக்கும் சொல்கிறேன் லா தஹன் எதிலும் இந்த உலகத்திலே கவலைப்படாதே எல்லா நேரத்திலும் இந்நல்லாக மகனார் அல்லாஹ் எம்மோடு தான் இருக்கிறான் அல்லாஹ் இந்த இழ்மை படனுள்ள அல்லாஹ் ஆக்குவானாக இதை வாழ்வில் செயல்படுத்துவதற்கு அல்லாஹ் உதவி செய்வாராக ஹைரன் இந்த அழைப்பை இங்கே வருகை தந்ததற்கு அல்லாஹ் என்னுடைய இந்த அமலை ஏற்றி கொள்ளட்டும் அல்லாஹ் உங்களுடைய வாழ்வில் வறக்க செய்யட்டும் அல்லாஹ் உங்களுடைய கவலைகளை நீக்கட்டும் அல்லாஹ் இந்த உலகத்திலும் மறுமையிலும் சிறந்த வாழ்வை அல்லாஹ் எம்மை வாழ வைக்கட்டும் மகிழ்ச்சியோடு நிம்மதியோடு கவுலி கவலி அசி அலி வரைக்கும்